Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த ஒரு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குணா குகை, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்டம் பிளேஸ், சுற்றுலாத்தலம். இதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ வந்து இதை வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக இதை அதிகமாக பேசப்பட்டது. இதை மறுபடியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு மலையாள படத்தின் மூலமாக மறுபடியும் இந்த குணா குகையை பற்றி ரொம்ப பேசுகிறாங்க. இந்த குணா குணா குகை எப்போ இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். குணா குகை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது ஒரு பிரிட்டிஷ்கார் ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் என்ன பண்ண பிஎஸ் வார்ட் அப்படிங்கிறவர், அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிளேஸை வந்து அவர் பார்க்குறாரு. அதுவரை இந்த பக்கம் யாருமே அந்த பக்கம் யாரும் போனதில்லை. இவர் வந்து அந்த இடத்த போய் பார்த்து அந்த இடத்த வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டெவில் கிச்சன் அப்படின்னு, டெவில்ஸ் கிச்சன் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. அப்போ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அது வந்து ரொம்ப யாருமே உள்ளே போக முடியாத இடம் இடம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க வந்து அந்த பேர் வைக்கிறாங்க, பேய்களினுடைய சமையலறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், குணா வந் குணா படத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கமலஹாசன் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஷூட்டிங் பிளேஸ் பார்க்குறாரு, லொக்கேஷன் பார்க்குறக்காக கொடைக்கானல் வராரு. அதாவது யாருமே இல்லாத ஒரு தனிப்பட்ட ஒரு ஏரியா தேவை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, நடந்தே போய் ஒவ்வொரு இடமா பார்க்குறாரு. அப்போ தான் இந்த குகையை பற்றி கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த இதில் வந்து படத்தை படக்காட்சிகள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை தீர்மானிக்கிறாரு. அப்படி தான் என்ன அப்படின்னா, இந்த குணா படத்திற்காக இந்த குகை வந்து செலக்ட் பண்ணப்பட்டது. ஆக்சுவலாக அதனுடைய பேர் வந்து த டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தினுடைய பேர். அது வரையிலே அப்படி இருந்த பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், குணா குகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த படம் வந்து குணா அப்படிங்கிற அந்த படம், அது குணா குகையாக அது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் மாறிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாலே அந்த அந்த இடத்துல வாழ்ந்துக்காக பல அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே அந்த பழங்குடி பழையர் பழங்குடி மக்கள் அப்படிங்கிற மக்கள் வந்து அங்கே வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அடிக்கடி அங்கே அந்த குகைக்குள்ளேருந்து வெளியில் புகை புகையாக வருது. அப்போ அந்த பழங்குடி மக்கள் பேய்களாக அங்கே இன்னும் இருக்காங்க, நடமாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து இது வந்து ஒரு பேச்சளவில் தான் இருந்துச்சு. ஆனால் இது அந்த இடத்துக்கு போனவங்க யாரும் திரும்பி வெளியே வர வர வரமாட்டாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு அது ஆழமான பகுதி. ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஏழு ஆறாயிரம் அடி வரையிலும் அப்படியே அடுக்கடுக்காக அது வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மிக உயரமான பகுதியில் நம்ம இருந்துட்டு நம்ம அந்த இடத்த பார்க்குறோம், கீழே பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே அப்படி சொல்கிறதுக்கு இது ஒரு பயங்கரமான பகுதி, இங்கே பேய்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பன்னிரெண்டு இளைஞர்கள் அந்த குகை பகுதிக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே போனவங்க அப்படியே அத்தனை பேருமே இறந்து போயிடுறாங்க. எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது வந்து யாராலையும் இதுவரை கண்டே பிடிக்க முடியலை. ஸோ அது வந்து பேய் இற கொன்றுச்சு, பன்னிரெண்டு இளைஞர்களையும் பேய் தான் கொன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அந்த அந்த இடத்துல உள்ளவங்க எல்லாருமே அதை அந்த பேய் குகை அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அப்போ உள்ள இது இது மட்டும் இல்லை, உள்ளே போனவங்க யாருமே, அதாவது தனிமையை விரும்பி போகிறவங்க இது வந்து யாருமே வெளியவே வரல. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் விசாரணையில் வந்து ரொம்ப பேர் உள்ளே இறந்து காணாமல் போகிறது வந்து கண்டுபிடிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போனவங்களுடைய தகவல் கிடைக்கவே இல்லை, யாருமே திரும்பி வரல. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பக்கத்தை வந்து அந்த அந்த பகுதியை வந்து தடை பகுதியாக, தடைப்பட்ட பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதியாக மாற்றுறாங்க. தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ளே யாருமே மக்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அரசின் தரப்பில் வந்து மிக தீவிரமாக அந்த இடத்த வந்து கண்காணித்தாங்க, யாரும் போகாமல். ஏன்னா ஏன்னா போனவங்க யாருமே திரும்பி வராதனால இந்த தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது அந்த இடத்துக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மலையாள படம், அதாவது கேரளாவில் மலையாள படம் வந்து ஒன்றுன்னு மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இயக்குறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இந்த படத்தில் வந்து படத்தை பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டூர் போகிற சாதா ஒரு டூர், கேரளாலேருந்து ஒரு பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸுகள் சேர்ந்து பசங்க டூர் வராங்க. பழனி கொடைக்கானல் வழியாக வராங்க. ரொம்ப பஸ்ஸில் எல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிவிட்டு ரொம்ப அலம்பல் பண்ணிவிட்டு பயங்கரமாக வராங்க. அவங்க ஜாலி, அதாவது அவங்க எப்போவுமே டூர் வர்ற மாதிரி அந்த சுற்றுலாவை வந்து ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. வந்து கொடைக்கானல் வந்து டூரே முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு திரும்பி போகும்போது ஒருத்தன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் ஏ இங்கே ஒரு குணா குகைன்னு ஒரு குகை இருக்குது, கமலஹாசன் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பார், அதை ஒரு அவர் ஒரு நடிகை தூக்கிட்டு வருவார் இல்லையா அப்படின்லாம் சொன்ன உடனே, சரி அப்போ அந்த இடத்த போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு எங்கே போகிறாங்க, அந்த குணா குகைக்கு இந்த பதினஞ்சு பேரும் போகிறாங்க. ஸோ பதினஞ்சு பேரும் போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போன உடனே தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தடை செய்யப்பட்ட பகுதியாக அதை இதை தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் சேர்ந்துட்டு. அப்போ அந்த கூட்டத்தில் கூட ஒரு பையனை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அம்மா வந்து அனுப்பவே இல்லை டூருக்கு. ஆனால் அதையும் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கூட்டிகிட்டு வராங்க. வரும்போதே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள சண்டையாகவே இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கிட்டே வராங்க. ஆனாலும் கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சந்தோஷமாக அந்த சந்தோஷத்தை அந்த தடையை தாண்டி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்பொழுது எம்மே நமக்கே தெரியும், பிரபல கோயில்கள், பெரிய பெரிய மண்டபங்கள் எல்லாத்துலேயுமே அங்கே போகிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னோட நேமை வந்து காதலர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னோட நேமை வந்து எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ இதே மாதிரி அங்கேயும் எழுதப்பட்டிருக்கு. கோயிலுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, எழுதியிருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ நம்ம பேரையும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, மஞ்சுமல் அப்படிங்கிற இவங்க இவங்களுடைய அந்த பேரை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மஞ்சும்மல் பாய்ஸ் அப்படிங்கிறத எழுதுறாங்க. எழுதிக்கிட்டு திரும்புகிறாங்க. திரும்பிட்டு மறுபடியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் ரெண்டாயிரத்தி ஆறுங்கிற ஒரு வேர்ட்ஸை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி திருப்பி போகிறாங்க. திருப்பி ஒருத்தன் போய் அதை எழுத போகும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிறிய குகைக்குள்ளே இறங்கிடுறான். உடனே என்ன பண்ணுறாங்க, மிச்சம் அத்தனை பேரும் பதறி போயிடுறாங்க. இதுதான் படம். படத்தை வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. கடைசியில் இடைவேளை வர வரக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து யாராலையுமே கணிக்கவே முடியல. ஸோ இதற்கு மேலே எல்லாருமே த்ரில்லிங் ஆகிடுறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே அவன் இறங்கும் பொழுது எல்லாருமே அலறி துடிச்சிட்டு வெளியே வந்து அப்படியே பைத்தியமாக கத்துறாங்க. உதவி கேறி உதவி கோரி ப கத்தும்போது போலீஸ்காரங்க வராங்க, தீயணைப்பு படை வீரர்கள் வராங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கயிறு மூலமாக உள்ளே இறக்கணும். இறங்குறதுக்கு ஒரு தீ தீயணைப்பு படைக்காரங்களை ரெடியம் பண்ணும்பொழுது அவர் என்ன பண்ண கடைசி நேரத்தில் பின்வாங்குறாரு. அப்போ என்ன, ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஒருத்தன் சண்டை போட்டே இருந்தேன், உள்ளே இறங்குன அந்த அவனுடைய அவனுக்கு தாய்க்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, நம்ம எல்லாரையும் மீறி கூட்டிகிட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு இந்த பையனே சண்டை போட்ட அந்த பையனே நான் முன்னால் வரேன்னு சொல்லிட்டு அவன் இறங்குறான்.
இறங்கும் பொழுது உள்ளே போயிட்டே இருக்குது. முதல்ல அந்த கயிறு இருந்தது நூற்றி பத்து அடி தான். ஆனால் உள்ளே போக போக அது போய்கிட்டே இருக்குது. ஸோ ஆயிரம் அடி வரை போகக்கூடிய, அதாவது போய்கிட்டே இருக்குது. கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறான்னா, ரொம்ப மழை வருது. மழை வரும் பொழுது இதெல்லாம் தாண்டி அந்த தடையெல்லாம் தாண்டி இவன் உள்ளே போயிட்டே இருக்குது. கயிறு ஐநூறு ஆயிரம் அந்த அடி கயிறு உள்ளே இறங்கிட்டே இருக்குது. கடைசியில் தன்னுடைய ஃப்ரெண்டை பார்த்துட்றான் உள்ளே. அவன் அவன் அதெல்லாம் பாதாளத்தில் அவன் கிடக்கிறான். அவன் அங்கே உள்ளே போனவொடனே அவனுக்கு சித்தப்பிரமை பிடிச்சிருது. ஏற்கனவே உள்ளே விழுந்தவனுக்கு இவங்க தன் நண்பன் காப்பாற்ற வாராங்கிறது கூட தெரியாமல் என்ன பண்ணுறான்னா, எட்டி க அடிக்க வரான். ஏன்டா என்னை கொல்ல வாரியான்னு சொல்லிட்டு அடிக்க வரான். அதையும் மீறி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது படம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் அந்த சீட்டினுடைய நு நுனிக்குவே போகிற அளவுக்கு அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அவனை அப்படியும் காப்பாற்றி மேலே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துடுறான் அந்த பையன். ஸோ இதுதான் அந்த கதை. இந்த கதையில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுத்து அவனை கூட்டிகிட்டு வர்றான். இந்த குணா குகையினுடைய இந்த மஞ்சு மஞ்சுமல் பாய்ஸுங்கிற இந்த படம் இப்போது குணா குகையை மீண்டும் ஒரு பிரபலமாக்கிருச்சு தமிழ்நாட்டில். இதில் இந்த படத்தை அதிகமாக பார்க்குறது யார் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டிலேருந்து தான் அதிகமாக. ஏற்கனவே மறந்து போனவங்க கூட இப்போ மறுபடியும் என்ன செய்கிறாங்கன்னா, குணா குகையை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலவரி போயிட்டு குணா குகையில் அதிகமான கூட்டம், நல்ல ஒரு சட் சுற்றுலா ம மையமாக மறுபடியும் அது வந்து மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது வந்து அங்கே போகக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அரசினுடைய விதிகளுக்கு கட்டுப்பட்டு அதிகமாக உள்ளே இறங்காமல் பார்வையில் கொஞ்சம் அது அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கோ, காவல்துறை என்ன சொல்லியிருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் போய் பார்த்துட்டு திரும்பி வரணும் அப்படிங்கிறது தான் என் இந்த பதிவினுடைய நோக்கம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவு.